September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். தக்காளி தொக்கு வந்து இதை செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாக்கா ஆல் இன் ஒன்னுன்னு சொல்லலாம். இதை இட்லிக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், அது மாதிரி சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ப்ரெட் இருந்துச்சு, நைட்டில் ஒரு டிஃபன் செய்ய முடியல, நம்மளுக்கு டைம் இல்லை, வெளில போயிட்டு வந்தோம், அந்த சமயத்தில் நம்மளால் டிஃபன் செய்யறதுக்கு லேட் ஆகிடும். ப்ரெட் இருந்தால் கூட இந்த தொக்கு வந்து ரெடியாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் அப்படின்னா ப்ரெட்டில் தடவிட்டு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தொக்கு வந்து செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து நான் அஞ்சு தக்காளி கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் செஞ்சு இதை ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஊறுகாய் மாதிரி இதை செஞ்சு வச்சுட்டோம்னாக்கா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு கூட அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தக்காளி, இஞ்சி, பூண்டு மூணையுமே மிக்சியில் போட்டு கொஞ்சமாக பல்ஸ் மோடில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். ரொம்ப கூழ் மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப அடிக்க வேண்டாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி, இஞ்சி, பூண்டு இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். இதில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிருவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயத்தை சேர்த்துருவோம். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்சுருந்தா தக்காளி இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி கழுவுன தண்ணியே போதும். அதில் நிறைய தக்காளி இருக்குல்ல, அதுவே போதும். இப்போ இதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். சாதா சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் சமமாக போட்டுக்கிறேன் நான்.
கரம் மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். அடுத்தது ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை கூட போட்டுங்க, நல்லாயிருக்கும். அது இல்லைனாக்கா ஒரு காரல் அடிக்கும். அது காரல் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அரை வரைக்கும் இந்த சர்க்கரை போடணும். போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். மீடியமில் வச்சு கிளறிக்கோங்க. இந்த தண்ணிலாம் வற்றிட்டு எண்ணெய் மேலே மிதங்கணும், அது வரைக்கும் நம்ம இதை கிளறி எடுக்கணும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இது சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ். இது நல்லா கொதிக்கட்டும். கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இது கைவிடாமல். இப்போ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதந்து வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரமே ஆகாது, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஆனால் கிளறும் போது பார்த்து கிளறிக்கோங்க, மேலெல்லாம் தெறிக்கும் இந்த தக்காளி, அதனால் பார்த்து சுட்டுக்காமல் செய்யணும். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதுதான், இது ஆறினோடனே ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தக்காளி தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, ப்ரெட்டுக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணால் சாப்பிட்லாம், சாம்பாருக்கும் தொட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது ஒரு சைட் டிஷ்ஷாக ரெடி ஆகும். நல்லாயிருக்கும். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.